முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பது Arul Selva Perarasan. தொடர்வது விராட பருவம் பகுதி நாற்பத்தி மூன்று. தலைப்பு ஆயுத விளக்கம். Description of weapons. Virata Parva section forty three. Mahabharata in Tamil. இது கோஹரண பருவ தொடர்ச்சி பதினெட்டாகும். இந்த பதிவின் சுருக்கம்: ஒவ்வொரு ஆயுதமும் யாருடையவை என்று உத்தரனுக்கு பிருகநலையான அர்ஜுனன் சொன்னது. இப்பொழுது விராட பருவம் பகுதி நாற்பத்தி மூன்று ஆயுத விளக்கம் இப்பதிவிற்குள் நுழைவோம். பிருஹந்நளை, அதாவது அர்ஜுனன் உத்தரனிடம் சொன்னாள், நீ முதலில் விசாரித்தது எதிரிகள் படையை பேரழிவுக்கு உள்ளாக்கும் திறன் கொண்டதும் உலகம் பரந்த புகழ் கொண்டதுமான அர்ஜுனனின் வில்லான காண்டீவமாகும். தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்ட இந்த காண்டீவம் அர்ஜுனனுக்கு சொந்தமான அனைத்து ஆயுதங்களிலும் உயர்ந்ததும் பெரியதுமாகும். தனியாகவே இது நூறாயிரம் ஆயுதங்களுக்கு சமமானதாகும். நாடுகளின் எல்லைகளை விரிவுபடுத்தும் ஆற்றல் இதற்குண்டு. மனிதர்கள் மற்றும் தேவர்கள் ஆகிய இருவரையும் இதைக் கொண்டே பார்த்தன் அந்த அர்ஜுனன் வெற்றி கொண்டான். தேவர்கள், தானவர்கள், கந்தர்வர்கள் ஆகியோரால் எப்போதும் வழிபடப்படுவதும் அற்புதமான வண்ணங்கள் பல கொண்டதும் பெரியதும் மிருதுவானதுமான இந்த வில்லில் ஒரு முடிச்சோ கரையோ எங்கும் இருக்காது. சிவன் இதை இந்த காண்டீவத்தை ஆயிரம் வருடங்கள் வைத்திருந்தான். அதன் பிறகு பிரஜாபதி இதை ஐநூற்று மூன்று வருடங்கள் வைத்திருந்தான். அதன் பிறகு சக்கரன் அந்த இந்திரன் இதை எண்பத்தைந்து வருடங்கள் வைத்திருந்தான். அதன் பிறகு சோமன் அந்த சந்திரன் இதை ஐநூறு வருடங்கள் வைத்திருந்தான். அதன் பிறகு வருணன் இதை நூறு வருடங்கள் வைத்திருந்தான். கடைசியாக ஸ்வேதவாகனன் என்ற பட்டப்பெயர் கொண்ட பார்த்தன் அந்த அர்ஜுனன் இதை அறுபத்தைந்து வருடங்கள் வைத்திருந்தான். பெரும் சக்தியும் உயர்ந்த தெய்வீக பிறப்பும் கொண்ட இது இந்த காண்டீவம் விற்கள் அனைத்திலும் சிறந்ததாகும். தேவர்களாலும் மனிதர்களாலும் கொண்டாடப்படும் இது இந்த காண்டீவம் அழகிய வடிவம் கொண்டதாகும். பார்த்தன் அந்த அர்ஜுனன் இந்த அழகிய வில்லை வருணனிடமிருந்து பெற்றான்.
அழகிய மேற்புறங்கள் கொண்டதும் தங்கப்பிடி கொண்டதுமான இந்த மற்றொரு வில்லைக் கொண்டுதான் எதிரிகளை தண்டிப்பவரும் பிருதையின் அந்த குந்தியின் மகனுமான பீமர் கிழக்குப் பகுதிகள் முழுமையையும் வென்றார். அழகிய வடிவமும் இந்திரகோபக லட்சணைகள் கொண்டதுமான இந்த மற்றொரு வில், ஓ விராடனின் மகனே உத்தரா, மன்னர் யுதிஷ்டிரருக்கு சொந்தமானது. சுடர்விடும் பிரகாசத்துடன் அனைத்து புறங்களிலும் கதிரை அள்ளி வீசும் தங்கச் சூரியன்களைக் கொண்ட இந்த மற்றொரு வில் நகுலனுக்குச் சொந்தமானது. வண்டுகளின் வடிவத்தில் தங்கத்தாலான படங்கள், ரத்தினங்கள் மற்றும் கற்கள் ஆகியவற்றால் அலங்கரிக்கப்பட்ட இந்த வில் சகாதேவன் என்று அழைக்கப்படும் மாத்ரியின் மகனுடையது. கத்தி போன்று கூர்மையானவையும் பாம்புகளின் நஞ்சு போல அழிவை உண்டாக்குபவையும் இறகுகள் கொண்டவையுமான இந்த ஆயிரம் கணைகளும் ஓ விராடனின் மகனே உத்தரா, அர்ஜுனனுடையவையாகும். போர்க்களத்தில் இவற்றை எதிரிகள் மீது ஏவும்போது இந்த வேகமான கணைகள் இன்னும் அதிகமாக பிரகாசித்து எதிரிகளை அழித்த பிறகு அழிவடையாமல் திரும்பும். கூரிய முனைகள் கொண்டவையும் எதிரி தலைவர்களை அவர்களின் எண்ணிக்கையை குறைப்பவையும் சந்திரப்பிறை போன்ற வடிவம் கொண்டவையுமான இந்த நீண்ட தடித்த கணைகள் பீமருடையவை. புலிகளின் ஐந்து படங்களைச் சுமந்து கல்லில் கூராக்கப்பட்டு தங்க இறகுகளால் அலங்கரிக்கப்பட்டு மஞ்சள் நிற கணைகளை கொண்டிருக்கும் இந்த அம்பரா தூணி நகுலனுடையது. மாத்ரியின் புத்திசாலி மகன் நகுலன் மேற்கு பகுதிகள் முழுவதையும் இந்த அம்பரா தூணியை கொண்டுதான் வென்றான். சூரிய பிரகாசம் கொண்டவையும் பல வண்ணங்களால் பூசப்பட்டவையும் எதிரிகளை ஆயிரக்கணக்கில் அழிக்க வல்லவையுமான இந்த கணைகள் சகாதேவனுடையவை. நீண்ட இறகுகள் மற்றும் தங்கத் தலைகளால் அலங்கரிக்கப்பட்டதும் மூன்று முடிச்சுகள் கொண்டதுமான நீளம் குறைந்தவையும் நன்கு கடினமாக்கப்பட்டவையுமான இந்த தடித்த கணைகள் மன்னர் யுதிஷ்டிரருடையவை. தவளைப்படம் செதுக்கப்பட்டு தவளையின் வாயை போன்ற தலை தலை வடிவமைப்பு செய்யப்பட்டு பலமானதாகவும் தாங்க முடியாததாகவும் இருக்கும் இந்த நீண்ட வாள் அர்ஜுனனுடையது. புலித்தோலுறையில் இருப்பதும் நீண்டதும் தாங்க முடியாததும் எதிரிகளுக்கு பயங்கரமானதுமான இந்த வாள் பீமசேனருடையது.
நல்ல வண்ணம் பூசப்பட்ட உரையில் தங்க கைப்பிடியுடன் இருக்கும் இந்த அழகிய வாள் கௌரவர்களில் விவேகியான நீதிமானான யுதிஷ்டிரருடையது. ஆட்டுத் தோலுறையில் இருப்பதும் பல அற்புத போர் முறைகளுக்கு உகந்ததும் தாங்க முடியாததும் பலமிக்கதுமான இந்த வாள் நகுலனுடையது. மாட்டுத் தோலுறையில் இருப்பதும் பலமிக்கதும் தாங்க முடியாததுமான இந்த பெரும் கூன்வாள் சகாதேவனுடையது என்றாள் பிருஹந்நளை. இத்துடன் விராட பருவம் பகுதி நாற்பத்தி மூன்று ஆயுத விளக்கம் இப்பதிவு நிறைவுற்றது.